Hi friends, இன்னைக்கு வந்து பலூன் வச்சு ஒரு சின்ன கேம் தான்.
Hi friends, இன்னைக்கு வந்து பலூன் சேலஞ்ச். இது நான் சேலஞ்ச்.
வாங்க விளையாடலாம்.
Green, light green.
என்ன பண்ண போறீங்க பலூன் வச்சு? எப்படி உடைக்க போறீங்க? உட்காந்து உடைக்க போறீங்களா?
ஃபர்ஸ்ட் குட்டி
பயந்துடக்கூடாது.
தர்ஷன்
குட்டி பையன் உட்கார்றா, நான் உடையில இன்னும்.
உடையில
நீங்க ட்ரை பண்ணுங்க.
சித்தி எனக்கும் பயமா இருக்குது.
ஆ உட்காருங்க.
நீ உட்காருவா.
பெருசு இருக்குது. இது ஓகே, நான் ஒரு பலூன் செலக்ட் பண்ணுங்க. இங்க
இரு.
இங்க இங்க இங்க
அப்படியே குட்டிமா, குட்டி பையனுக்கு அடியில் பின்னு சொல்லி குத்து குத்திட உடஞ்சிரும்.
நான் உடைக்கிறேன்.
ஏ சரி, வேற பலூன் எடு நீயே. ஆ சொல்லாத
உடைக்கிட்டா?
ஏய் அவங்க விட சரி சரி, வேற பலூன்
சொல்லாத. சரி, நீ வேற பலூன் எடு, பின்னாடி இருக்கு குட்டிமா. தர்சன் கம்முன்னு இரு.
ரிஸ்க் எடுக்கலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
உட்காந்து உடைச்சிட்டேன்.
தர்சன் சிசர் அங்க வை.
பயந்துட்டேன் சித்தி, எனக்கே அப்புறம் எப்படி இருக்கும்?
சரி சரி, நான் சின்னதாக எடுத்து நான் இதை எடுத்துக்கிறேன்.
பயமா இருக்கு.
நான் இதை எடுத்துக்கிறேன்.
நான் இதை எடுத்துக்கிறேன்.
ஃபாஸ்டா.
இது ரப்பர் மாதிரி இருக்கும்.
நான் அப்புறமா
வேணாம் சித்தி, பயமா இருக்கு. தர்ஷன் உட்காரு, தர்ஷன் உட்காரு.
ஐயோ ஐயோ,
ஏய் அதெல்லாம் இல்ல, இதை விடு. இந்தா தர்ஷன், அதெல்லாம் உட்காரக்கூடாது.
நான் இதை எடுத்துக்கிறேன்.
அவன் அதை சின்னது வச்சாலும் உடையாது,
சின்னதை வச்சு உடைய முடியும். எப்படி?
உடையாது.
எனக்கு பயமா இருக்குது.
எனக்கு பயமா இருக்கு, நான் தலைகாணி எடுத்துக்கிறேன்.
ஏன்னா உடைக்குதா?
உடதா? ஆமா.
நீ தானே வச்சு
குதிச்சு ஜம்ப். சரி, நீ உட்காரு, உன் மேலே குட்டிமா உட்காருவா, அப்படியே உடையும் பால். இல்லைன்னா நீ உட்காரு, உன் மடியில் அவன் உட்காருவான்.
ஐயோ வேணாம்.
பயமா இருக்கு.
ஏ சேர்ல தான் குட்டிமா உட்காருவ.
பயமா இருக்குது.
ஓ சத்தம் கேக்குது.
போங்க, நீங்கள் யாருமே விளையாட மாட்டீங்க.
சரி சரி சரி,
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
நான் ஒரு கேம் சொல்றேன், அது பண்றா. அப்படியே கண்ணை கட்டிட்டு ஒரு இதுல இது போட்டு எடுத்து
வெயிட் பண்ணு, அதுக்கெல்லாம் எதுக்கு டைம் இல்லை. இப்போ நீ விளையாடுறியா? விளையாட்டு டக்குன்னு.
இப்ப என்ன பண்ணலாம்?
குட்டி தங்கம், நீ எங்கே சிஸ்டர் ஃபஸ்ட்டு கையில் வாங்குங்க அவன் கையிலேருந்து.
இன்னொரு வாட்டி கடை உடைக்கிறோம்.
பலூன் வச்சு செம்மையா.
அப்படியே
நகர் தர்சன்,
சின்னதா இருக்கு சித்தி அது.
நீ கட் பண்ண வேணாம், இப்படி வச்சாலே உடஞ்சிரும் குட்டிமா.
என் தம்பி அப்படிதான்.
இப்போ தர்சன் உடைக்கவே
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ரிஸ்க் எடுக்கலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
ஒன்னாகல ஒன்னாகல. ஏய் ஜாலியா தான் இருக்கு.
ஜாலியா இருக்கா?
பயமா இருக்கானா?
தர்சன் போ தர்சன், டைம் ஆகுது.
குட்டி பலூன் வேணும்.
குட்டிமா தான் வின்னராக போறா. போ உடைங்க.
எனக்கு பயமா இருக்குது.
அந்த சேர்ல தான் உட்காருவீங்க, வேற எங்கேயும் போக மாட்டீங்க. ஏ தள்ளி தள்ளி போறீங்க. இங்க பாரு.
நானும் வைக்கிறேன்.
எவ்வளோ
ஓகே, உட்காரு. அழைக்கிறேன்.
குட்டித்தங்கத்துக்கு பழகிடுச்சு.
எனக்கு பயமா இருக்குது.
தர்ஷன் உட்காரு. ஜாலியா தான் இருக்குடா, வலிக்கல, சத்தியமா வலிக்கல.
வலிக்குது சரி, நான்
பெருசு எடுத்துக்கு சாமி, அழகா இருக்கும்.
ஓகே, நீ உடச்சு விட்டுருவா.
ஏன் நான் அப்படி பார்க்கறது பயமா இருக்கு. உட்காரு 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 உட்காரு, நல்லா உட்காரு, உடஞ்சு போயிடும்.
ஓகே ஓகே.
கையை வைக்காத. எதுக்கு?
ஏ சோழமுத்தா போச்சா?
ஒரு ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு. அப்பா வந்துருவாங்க அப்புறம், இப்படி கத்தாத.
அடுத்த பலூன் நான் உட்காரு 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 உட்காரு. ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு. அப்படி இல்லை, அப்படி இல்லை, நல்லா உட்காரு.
Jump, jump, jump.
நீ உட்காரு, அதான் பலூன் இடுறா.
இது நல்லா இருக்குல்ல, ஜாலியா இருக்குல்ல?
தர்ஷன் தான்.
இது என்ன?
உட்காரு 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 உட்காரு.
இதுவா? நான் இது வச்சுக்கிறேன். பாம்போட மாசமா இருக்கிறேன்.
சரி சரி, உட்காரு உட்காரு
சரி.
உட்காரு. எதுக்குடா காதை மூடுற? காதெல்லாம் வலிக்குதுடா.
ஏன் உட்காரவே இல்லை பலூன் மேலேயே?
சரி, நீ உட்காந்து உடைப்பா.
என்னடா இது அப்படி உட்காருடே?
உட்காந்தே உடைப்பேன். அதான்.
ஓயோ.
ஏய் தர்ஷன், நான் ரெண்டு பலூன் பிடிப்பேன்.
நான் மூணு வாரம் முடிப்பேன்.
உட்கார வேணாம் சாமி, விளையாடுங்க.
Hey, don't touch this. That is handle.
Can't touch, no no no.
Hey, it's coming the air.
அங்க பால் பலூன் வச்சு விளையாடுங்க.
Confuse.
ஏய்
ஐயோ, எல்லாத்தையும் நான் எல்லாத்தையும் அப் பண்ணி விடுறேன்.
நான் எடுத்து
நானும்
சவுண்டே போடல.
ஓ, இங்கிருந்து பட்டன் போயிடுச்சு.
அப் பண்ணி விடுங்க. Up the balloon.
Please, நீ இங்கிலீஷே பேசாத.
தயவு செய்து நீ இங்கிலீஷ் ஏய், இருந்துதான் காத்து வருது.
அவன் என்ன பாட்டு பாடினான்னு கேட்டிங்களா? மல்லிகைப்பூ வச்சு வச்சு வாடுதான்.
வாழ்த்துல வாழ் பேரு.
நான் மேல போறேன், நீ புடி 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 புடி.
ஏய், ஒரே பாய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேற வீடியோ பார்க்கலாம்.
பாய்.
Bye bye bye.
இன்னும் தூங்க போறியா?
ஆமா.
ஏய், இருப்பா, எல்லாம் ஒரே நேரத்துல. என் கையில எடுத்து கொடுங்க. என் கையில எடுத்து கொடு. எங்க எங்க எடுத்து குடுறா ப்ளீஸ்டா.
குளிக்கவே மாட்டேன்.
ஏன்டா? சப்பே மேரி.
என் ஃபாதர் வாசிக்க, என் மம்மி ஆட, நானும் எங்க அண்ணன் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க ஒரே கூத்தா இருக்கும்.